அன்பான தேவ பிள்ளைகளை எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சரி சரி, எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு பெண்களை குறித்து கடற்கடன்னு நம்ம பேசுவோம், சரிங்களா? வேதாகமத்திலிருந்து, சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஏசப்பாட்ட உதவி கேட்போமா? ஜெபிப்போமா? அப்பா பிதாவே, அருமை ரட்சகரே, இந்த நாளிலும் கூட கர்த்தாவே நாங்கள் பேசக்கூடிய காரியங்களை என் தேவன் தெளிவாக ஆண்டவரை புரிய வைக்கும்படியாக பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன் ஆமேன். சரி, இப்ப வேதாகமத்துல பாத்தீங்கன்னா நாலு பெண்கள். நாலு பெண்கள் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தாமார் ஒண்ணு, அதுக்கப்புறம் அடுத்து ஆ ராகாப், அதுக்கப்புறம் ரூத்து, அதுக்கப்புறம் மரியா, சரிங்களா? இவங்களை பத்தி நம்ம பார்ப்போம். இவங்களை குறித்து நான் யோசிச்சுட்டே இருந்தேன். அதாவது நான் யோசிச்சதுல நான் நான் வந்து அதை வந்து யோசிச்சதுல உங்களோட நான் பகிர்ந்துக்க போறேன், அவ்வளவுதான். மற்றபடி பிரசங்கமோ அது அதுக்கு வசனங்கள் நிறைய எடுத்து பேசவோ ஒரு மணி நேரம் ஆகும். அதெல்லாம் நீங்க பொறுமையா உட்காந்து பார்க்க மாட்டீங்க, சரிங்களா? நீங்க வேதத்தை படிங்க, அதுல எல்லாமே இருக்கு பரிசுத்த வேதாகமத்துல, சரிங்களா? தாமார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யூதாவோட மருமக. யூதாவுக்கு மூணு மகன்கள், ரெண்டு பேரு அவங்கள திருமணம் பண்ணாங்க. அந்த ரெண்டு பேருமே அவங்க செஞ்ச பாவத்தின் நிமித்தம் ஆண்டவர் அவர்களை அழித்து போட்டார் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதுக்கப்புறம் இவங்க யூதா வந்து இந்த இன்னொரு பையனை இறந்துருவான் அப்படின்ற ஒரு பயத்துல என்ன செஞ்சிடறாங்க, பிறந்த வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிடுறாரு. ஆனா அவங்க தாமார் என்ன பண்றாங்க, புத்திசாலித்தனமா ஒரு வேசியை போல வேடமிட்டு சமயம் கிடைக்கிற போது மாமரா மாமனாரோட இணைந்து அந்த சந்ததியை உருவாக்குறாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்க தப்பு செய்ததாகவோ இல்லை அவங்க தவறான முறையில் நடந்துக்கிட்டதாகவோ எதுவுமே வேத வேதத்துல சொல்லப்படலை. ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்லப்பட்டிருக்கு, யூதா சொல்றாரு அவ நீதியாக எண்ணப்பட்டாள் அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அந்த ராகாப் போறாங்க, சரிங்களா? ராகாப் எப்படி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு வேசி. அவங்க வேசி போல வேடமிட்டாங்க, ஆனா இவங்க உண்மையிலுமே வேசியானவங்க, சரிங்களா? ஆனா தாமாருக்கும் ராகாப்புக்கும் உள்ள ஒற்றுமை என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அங்கேயும் செக சிகப்பு நூல் கொடுக்கப்பட்டிருக்கு, ஆஹ் இங்கேயும் சிகப்பு நூல் கொடுக்கப்பட்டிருக்கு, அங்கேயும் அடையாளம் கொடுக்கப்பட்டிருக்கு, இங்கேயும் அடையாளம் கொடுக்கப்பட்டிருக்கு, சரிங்களா? இப்ப அவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன செய்யுது, இதுதான் ஒற்றுமையாக இருக்கிறது. அவங்க வேசியின் வேடமிட்டாங்க, இவங்க வேசியா இருந்தாங்க. இப்ப இந்த வேசி ராகாப் என்ன பண்றாங்க அப்படின்னா இஸ்ரவேலுக்கு நடுவே குடியிருக்கிறாங்க. எப்படி வந்தாங்க இஸ்ரவேலுக்கு நடுவே அப்படி சொல்லி நம்ம பார்ப்போம், சரிங்களா? எப்படிங்க ஒரு வேசி, அந்த வேசிக்கு வந்து அந்த ஊர்ல எந்த ஒரு மரியாதையுமே கிடைக்காது. அவங்க கூனி குருவி ஒரு தண்ணி எடுக்க வந்தா கூட இரவுல தான் வரணும், அப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி தான். இப்ப கூட பாருங்க, ஒரு ஒரு பெண் வந்து ஒரு ஒரு லேசா மாடல் ட்ரெஸ் போட்டா கூட நம்ம ஊர் சைடெல்லாம் அவங்க அந்த பெண்களை குறித்து பேசுறது காது கொடுத்து கேட்க முடியாது. நான்லாம் கேட்டிருக்கிறேன், சரிங்களா? அப்படி இருக்கிற இந்த காலகட்டத்துல எப்படின்னா, அப்ப அந்த காலகட்டத்துல எப்படி இருந்திருக்கும், அந்த பெண்ணை என்ன பாடுபடுத்தி இருப்பாங்க, அந்த பெண்ணை எப்படிலாம் பேசியிருப்பாங்க ஆஹ் அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஆனா அந்த பெண்ணை, அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை தேவன் கொண்டு வந்து இஸ்ரவேலுக்கு நடுவே குடியிருக்க பண்ணுகிறார். ஏன் தெரியுமாங்க?
ஜீவனுள்ள தேவனை, வல்லமையுள்ள இறைவனை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அவங்க ஏற்றுக்கொண்டாங்க. அவங்க வல்லமையுள்ள தேவன் என்பதை விசுவாசிச்சாங்க. அந்த விசுவாசத்து நிமித்தமும் அவரை ஏற்றுக்கொண்டது நிமித்தமும் அவங்க எங்க வராங்க அப்படின்னா இஸ்ரவேலுக்கு நடுவே வருகிறாங்க. இன்னைக்கும் பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் நம்ம அப்படிதான் பாவத்துல இருக்கிறோம். நம்ம தேவன் வந்து நம்மளை சபிச் சபிச்சிட்டாரு, நம்ம தேவன் நம்மளை கண்டுக்கவே இல்லை, ஏசப்பா நமக்கு நம்ம நம்மளை ஏசப்பாவுக்கு பிடிக்காது அப்படின்ற ஒரு தவறான எண்ணத்துல நிறைய பேர் வெளியில இருக்கிறாங்க. அன்பான பிள்ளைகளை, அப்படி இல்லை. ராகாப்பை போல நம்ம வேசியா இருந்தா கூட இன்னைக்கு தேவனை மனதார என் இறைவன் என்பதை அவர் அவரை ஏற்றுக்கொண்டு நம்ம மனசுல இடம் கொடுத்து நம்ம பரிசுத்தமா வாழ முயற்சிக்கும் போது அவர் நம்ம நடுவில் இருந்து நம்ம நடுவே அவர் வர்றாரு, வந்து கிரியை செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அன்புள்ள தேவன் அவர். இப்ப ஆஹ் ராகாப் என்ன செய்றாங்க? தேவனை குறித்து மேன்மை பாராட்டுறாங்க. அந்த இடத்துல ஆஹ் இஸ்ரவேலர்கள் வேவு பார்க்க போறாங்க, அவங்களுக்கு உதவி செய்ய உதவி செய்யறாங்க. அந்த அடையாளங்கள்லாம் கொடுக்கப்படுது. சிவப்பு நூல் கட்டி ஆஹ் இருக்கும், அதுதான் அவங்க அந்த வேசியின் வீடு அப்படின்லாம் அதெல்லாம் நிறைய நம்ம வேதத்துல நம்ம படிக்கிறோம், படிச்சு தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இப்ப அந்த தேசத்தை அழிக்க போகும்போது நம்ம பிள்ளைங்க, ஆஹ் தேவனுடைய பிள்ளைங்க போர்க்களத்துக்கு போகும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு நீங்க தயவை கட்டளையிடுங்க, நான் உங்க தேவனை ஏற்றுக்கிறேன், உங்க தேவன் பெரிய தேவன் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், அதனால என்னையும் என் குடும்பத்தையும் நினைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும்போது அவங்க மனசிறங்கி, சரி நீ வந்து என்ன செய், ஆஹ் அடையாளத்தை போடு, நாங்க வந்து அந்த சிவப்பு நூலை பார்த்து உ-, உன்னை என்ன செய்றோம், காப்பாத்தி நாங்க கூட்டிட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த ம-, அந்த மோவாப் பெண் என்ன செய்றாங்க, அந்த வேசி அதுக்கப்புறம் தே-, தேவனை ஏற்றுக்கொண்டு அதுக்கப்புறம் அவங்க வேசியா இல்லை, மனம் திரும்பிட்டாங்க. அவங்க அதுக்கப்புறம் அந்த தப்பை அவங்க செய்யவே இல்லை. அதனாலதான் அவங்க எங்கே போறாங்க, இஸ்ரவேலுக்கு நடுவே அவங்க குடியிருக்கிறாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரூத்து, அவங்களும் மோவாப் பெண்ணு தானே. ஏன் மோவாப்பு மோவாப்புன்னே அடிக்கடி சொல்றேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? மோவாப்பை வந்து ஆண்டவர் சபித்தார், புரியுதுங்களா? அது ஒரு சபிக்கப்பட்ட ஒரு சந்ததி. ஆனா அந்த சந்ததியில இருந்து தான் உலக ரட்சகராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார், வருகிறார், சரிங்களா? அப்ப அதை நான் குறித்து யோசிச்சுட்டே இருந்தப்பதான் தேவன் இதை எனக்கு உணர்த்தினாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் தான் ரூத்து வராங்க. ரூத்து மோவாபியர் பெண்ணு தான். அவங்க ரெண்டு மருமகள்ல என்ன செஞ்சிட்டா, ஒருத்தி அவ போயிட்டா, வந்த வழிக்கே போயிட்டா. ஆனா இவ என்ன செய்றா, ரூத்து தன் வல்லமையுள்ள தேவனை, ஆஹ், ஜீவனுள்ள தேவனை ஏற்றுக்கொண்டு அவர் உண்மையான இறைவன் என்பதை புரிந்து கொண்டு என்ன செய்றா, மாமியார் பின்னாடி போயிட்டா, சரிங்களா? அதே மாதிரி ரூத்தும் அந்த இடத்துல ரட்சிக்கப்படுறாங்க. அவங்கள ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் மரியாள் யோசேப்பு வராங்க. மரியாள் ஒரு உத்தமியாக அந்த வகையில வராங்க, சரிங்களா? அந்த மோவாப் சந்ததியில மரியாள் ஒரு நல்ல பரிசுத்த பெண்மணியாக வாழ்கிறாள். அந்த பரிசுத்த பெண்மணியை தான் ஆண்டவர் தேர்ந்தெடுக்கிறார். அவர் நம்மளுக்காக வந்து பாடுபட்டு மரிப்பதற்கு கருவியாக அந்த பெண்ணை அவங்க என்ன செய்கிறாங்க, தேவன் தெரிந்து கொள்கிறாங்க. சரிங்களா? அப்போ அன்பான பிள்ளைகளை, இதில் நான் என்ன சொல்ல வர்றேன், ஆண்டவர் நமக்கு என்ன சொல்ல விரும்புகிறார் அப்படின்றத நம்ம இப்போ பார்ப்போம். இன்னைக்கு யாராவது மோவாப் மோவாப் சந்ததியில நம்ம இருக்கோமா? சபிக்கப்பட்டிருக்கிறோமா? பாவத்துல விழுந்துட்டு இருக்கோமா? வேசித்தனத்துல இருக்கோமா? தேவனை விட்டு விலகி இருக்கிறோமா? நிறைய காரியங்களை நம்ம சிந்திக்கணும். அப்படி நம்ம சிந்திச்சு இன்னைக்கு நம்ம தேவனை அந்த ராகாப்பை போலையும் ரூத்தை போலையும் நம்ம ஏற்றுக்கொண்டு இனிமே அந்த பாவங்களுக்கு நம்ம திரும்பாதபடி, அந்த மோவாப் தேசத்துக்கு நம்ம திரும்பாதபடி, அந்த பாவம் என்ற அந்த வலைக்கு திரும்பாதபடி நம்ம ஆண்டவராகிய பரிசுத்தரை ஏற்றுக்கொண்டு நம்ம வாழ்வோமானால் நிச்சயமாக நம்மளையும் மரியாளை போல பயன்படுத்த வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். இன்னைக்கு உங்களை பார்த்து ஆண்டவர் அதை தான் சொல்கிறார். நீ வேசியா இருக்கியா, ராகாப்பா இருக்கிறியா, தாமாரா இருக்கிறியா? கவலைப்படாத, நான் உன்னை மரியாளா ஆக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த பரிசுத்த தேவன் நம்மளுக்கு வேணும். அந்த பரிசுத்த தே தேவன் நம்ம நடுவில் வந்து வாசம் செய்யணும். அதற்கு நம்ம வழி செய்யணும். அதுக்கு நம்ம இருதயத்தை திறந்து கொடுக்கணும். அதுக்கு நம்ம பரிசுத்த வாழ்க்கையை அவர் பார்க்குறாரு. ஏன்னா நம்ம அப்படி வாழ்ந்தாதான் அவரால் நம்ம நடுவில் வந்து குடியிருந்து நம்ம நடுவில் அவர் இருந்து நம்மளை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய முடியும். இல்லைன்னா அவரால் ஆசீர்வதிக்க முடியாது. ஏன் தெரியுமா? அவர் நீதியின் தேவன், அவர் பரிசுத்த தேவன், அவர் பாவத்தை வெறுக்கிற தேவன். சரிங்களா? அதனாலதான் நம்மளை ஆண்டவர் அப்படியாக சொல்கிறார். நம்ம பாவத்தை விட்டு பரிசுத்த தேவனை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு பரிசுத்தமாய் வாழ்வோம். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.